வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம், இனிய காலை வணக்கம். இந்த நாளும் சரி, எல்லா நாட்களும் சரி, எல்லோருக்கும் நல்லதாக அமைய வாழ்த்துக்கள். Happy weekend. Okay, எண்ணம் போல வாழ்க்கை, சரிங்களா? ஓகே, ஸோ இந்த வீடியோவில் வந்து அர்ச்சனா மேம் அவர்கள் வந்து நேற்று சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ட்விட்டரில் நம்பர் ஒன், சரிங்களா? பொதுவாக பிக் பாஸ் நடக்கக்குள்ள ஒருத்தருடைய பேர், ஒருத்தரை மக்கள் ஒருத்தரை பற்றி மக்கள் பேசுறது, ஒருத்தங்களை கொண்டாடுறது, அவங்க சம்பந்தப்பட்ட விடயங்களை பகிர்றது, தேடுறது, அது வேற. பிக் பாஸ் முடிஞ்சு மூணு கிழமைக்கு அப்புறம் ஒருத்தங்க நம்பர் ஒன், அதுவும் நேற்று என்னென்ன டாபிக் வந்துச்சு அப்படின்னு உங்களுக்கே தெரியும். அவ்வளோ பெரிய முக்கியமான டாபிக், பெரிய பெரிய ஜாம்பவான்களோட டாபிக், பேர்கள், அதெல்லாம் தாண்டி நம்பர் ஒன்னா வந்து அர்ச்சனா அவர்களுடைய பேர் வந்து ட்ரெண்டிங்ல இருந்திருக்குன்னா she is another லெவல்ல. ஸோ அது என்ன விடயம் அப்படி என்பதை பார்க்கலாம், ஒரு விடயம். அண்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா மேம் அவர்களால், அர்ச்சனா அப்படின்ற ஒரு பெண்ணால தமிழர்களுக்கும் தமிழ் பிக் பாஸுக்கும் கிடைத்த மிகப்பெரிய பெருமை, சாதனை, சரிங்களா? அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது வந்து அர்ச்சனா அவர்கள் எப்படியோ அப்படித்தான் அர்ச்சனா மேமோட ரசிகர்கள், அது என்னன்னு பார்க்கலாம், சரிங்களா? ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. முதலாவது விடயம் அர்ச்சனா மேமோட ரசிகர்கள் நேற்று பண்ண விடயம், சரிங்களா? அர்ச்சனா மேம் அண்ட் அர்ச்சனா மேமோட ரசிகர்களுக்கு நிறைய ஒற்றுமை இருக்கு. நான் வந்து இதோட வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ஏழு எட்டு ஷோ வந்து பண்ணியிருக்கேன். அதில் நம்ம சப்போர்ட் பண்ண நபர்கள்லாம் எல்லாரும் டைட்டில் வின் பண்ணியிருக்காங்க. சரியான நபர்களை நம்ம வந்து கரெக்டாக தேர்வு செஞ்சு மக்களோட குரலாக நம்மளோட குரலும் அடிச்சு வின் பண்ணியிருக்கு. அதில் அர்ச்சனா மேம் அவர்கள் வெரி ஸ்பெஷல். என்ன அப்படின்னா, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் எனக்கு வந்த அப்டேட்டின் படி அர்ச்சனா மேம் அவர்கள் பிக் பாஸ்க்குள்ள போகும்போதும் சரி, பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமும் சரி, ஜனவரி பதினாலு நிறைய உதவிகள் ஏழைகளுக்கு, முதியோர் இல்லம், சிறுவர் இல்லம் அப்படின்னு நிறைய பண்ணியிருக்காங்க. அதே போல ஜனவரி பதினாலுல இருந்து போன கிழமை டொரண்டோ சர்ச், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மலேசியாவில் இருக்கிற கோலாலம்பூர், இன்னொரு இடங்கள் சகோதரி ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க. அப்படி நிறைய இடங்கள்ல ஹோம்லெஸ் பீப்புளுக்கு, அப்புறம் வந்து வசதிகள் குறைந்தவர்களுக்கு அர்ச்சனா மேமோட வெற்றி, இவங்க வின் பண்ணா நாங்கள் இதை பண்றோம், இதை பண்ணுவோம் அப்படின்னு நிறைய தாய்மார்கள், அக்காமார்கள் நிறைய பேர் வந்து நிறைய நல்ல விடயங்கள் பண்ணியிருக்காங்க. இதோட சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த காலத்துல ஒரு பேனையை வந்து ஒரு பெண்ணை வந்து ஒருத்தருக்கு கிஃப்டா கொடுக்கறதோ இல்லை கொடுக்கறதா இருந்தா கூட ஒரு பேனையை கொடுக்கக்குள்ள பத்து பேரை கூப்பிட்டு பத்து போட்டோ எடுக்க வச்சு பத்து சோசியல் மீடியால ஷேர் பண்ணி போட்டு பப்ளிசிட்டி தர்ற உலகம் இது. நபர்கள் அப்படிப்பட்ட நபர்கள் இருக்கக்குள்ள இங்க நிறைய நல்ல உதவிகள், நிறைய விடயங்கள் பண்ணியிருக்காங்க. பல பேரோட பசியை வந்து தீர்த்திருக்காங்க அர்ச்சனா மேம் அவர்களும் சரி, அர்ச்சனா மேம் ரசிகர்களும் சரி. அதுல ஒன்று ரெண்டு விடயங்கள் தான் நேற்று நான் குரூப்ல வந்து பார்த்தேன். ஃபேஸ்புக் குரூப்ல சில பேர் நேற்று வீடியோ அனுப்பியிருந்தாங்க. சிறப்பு மக்களே, தலைவி எவ்வளியோ ரசிகர்கள் அவ்வளி சிறப்பு. ஓகே, நேத்து நடந்த சம்பவம் என்னன்னா, நேத்து வந்து பாத்தீங்கன்னா ட்விட்டர்ல சோசியல் மீடியால ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் வந்து பெரிய நபர்கள், சினிமாவில் இருக்க பெரிய நபர்கள் சொல்லியிருந்தாங்க. அப்போ அந்த டொபிக்கையும் தாண்டி ஒருத்தருடைய பேர், அந்த டொபிக்கையும் தாண்டி அர்ச்சனா ரவிச்சந்திரன் அப்படின்ற ஒரு பேர் வந்து நம்பர் ஒன்னா இருக்கு பிப்டி கே ட்வீட்ஸோட. சரிங்களா? சும்மாவா? பத்தொன்பது கோடி ஓட்டுன்னா சும்மாவா? பத்தொன்பது கோடி பேரோட அன்புனா பத்தொன்பது கோடி பேர் ஓட் போட முடிஞ்சது. இந்தியாவில் இருப்பவங்களால தான் ஃபர்ஸ்டால ஓட் போட முடியும். அது ஓட் போட்டது உலகெங்கும் இருக்கிறவர்களோட கணக்கு எங்க? ஸோ நேத்து வந்து நேத்துல இருந்து கிட்டத்தட்ட நைட்டு ஃபுல்லா அர்ச்சனா அவர்கள் முதலிடத்துல இருந்தாங்க ட்ரெண்டிங்ல. அவங்க எப்பயுமே நம்பர் ஒன் தான். பட் நேத்து நடந்தது ஸ்பெஷல், சரிங்களா? அவ்வளோ பெரிய ஒரு டாபிக் நேற்று நடந்துச்சு. அதையும் தாண்டி அதை விட டாப்ல அர்ச்சனா மேம் அவர்களுடைய பேர் இருந்து இருந்திருக்கு அப்படின்னா எவ்வளோ தூரம் அர்ச்சனா மேம் அவர்களை தங்க வீட்டு பிள்ளையா உலகெங்க இருக்க உலகெங்கும் இருக்கிற மக்கள் பார்க்குறாங்க, எவ்வளோ தூரம் அவங்கள நேசிச்சிருக்காங்க. அதனாலதான் அந்த பத்தொன்பது கோடி ஓட்டு வந்து பிக் பாஸ்லயே சரித்திர சாதனை வச்சு தமிழ் பிக் பாஸை, தமிழ் பெண்ணை பல பிக் பாஸ் நடத்துறவர்களே திரும்பி பார்க்குற அளவுக்கு காலம் நடத்திருக்கு. ஸோ இது அர்ச்சனா அவர்களை எவ்வளோ தூரம் மக்கள் நேசிக்கிறாங்க, அவங்களுடைய நல்ல குணம் அவங்கள எங்க தூக்கி வச்சிருக்கு அப்படி என்பதற்கு இது சிறந்த உதாரணம். வேற மாதிரி மக்களே, இதை நான் பெருமையா நான் சொல்றேன், வேற மாதிரி இருந்துச்சு, சரிங்களா? ஓகே, அடுத்த விடயம் வந்து பாத்தீங்கன்னா அர்ச்சனா மேம் அவர்களால தமிழ் பிக் பாஸுக்கும் தமிழர்களுக்கும் கிடைச்ச பெருமை. நம்மளுடைய நண்பர்கள் நிறைய பேர் வந்து தெலுங்குல, மலையாளத்துல, ஈவன் பிக் பாஸுக்கு போயிட்டு வந்தவங்களும் இருக்காங்க, ரிவ்யூ பண்றவங்களும் இருக்காங்க. இப்போ அவங்களோட வந்து வீக்கெண்டுக்கு முதல் நாள் இல்லை வீக்கெண்டில் பேசுவோம். அப்போதான் சில தகவல்கள், ரெக்கார்ட்ஸ் வந்து கிடைச்சிது. தெலுங்குல இது வரைக்குமே வந்து ஒரு பெண் போட்டியாளர் டைட்டில் வின் பண்ணல, சரிங்களா? பிபி ஓடிடியில் பிந்து மாதவி வின் பண்ணியிருந்தாங்க. அது எழுபது அறுபத்தி மூணு எழுபது நாள், அது மெயின் பிக் பாஸ்ல கணக்குல வராது, சரிங்களா? மெயின் பிக் பாஸ் நூறு நாள்ல ஒரு பெண் போட்டியாளர் வெற்றி பெறல, வெற்றிக்கு கிட்ட கூட வரையில தெலுங்குல. மலையாளத்திலையும் அதே மாதிரி தான், ஒரு பெண் வெற்றியாளர் அஞ்சு சீசனா இல்லை. தெலுங்குல ஏழு சீசனா ஒரு பெண் வெற்றியாளர் இல்லை, இங்க மலையாளத்துல அஞ்சு சீசனா இல்லை. கன்னடத்திலையும் வந்து குறைவுதான் பெண் வெற்றியாளர். அங்க ஒரு பன்னெண்டு சீசன் என்ன முடிஞ்சிருக்கு நினைக்கிறேன் கன்னடத்துல. தமிழ்ல வந்து ஏழு சீசன்ல அஞ்சு வருடத்துக்கு முதல்ல ஒரு பெண் வின் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் கழிச்சு இப்போ ஒரு பெண் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏழுல ரெண்டு தான். ஸோ அப்படி இருக்கக்குள்ள ஒட்டுமொத்த பிக் பாஸ் சவுத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த பிக் பாஸும் அர்ச்சனா அவர்களை தமிழ் பிக் பாஸை திரும்பி பார்த்ததுன்னா, ஃபர்ஸ்ட் வந்து இருபத்தெட்டாவது நாள் வந்த ஒரு வைல்ட் கார்டு என்ட்ரி போட்டியாளர், ஒரு பெண் போட்டியாளர் நம்பர் ஒன், ஒவ்வொரு முறையுமே நாமினேஷன்ல நம்பர் ஒன்னா வந்து டைட்டில் அடிச்சிருக்காங்க. நூறு நாள் பிக் பாஸ்ல இது வரைக்கும் எந்த வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்தவங்களும் டைட்டில் அடிக்கல. அது ஒரு சாதனை. இன்னொன்னு வந்து பத்தொன்பது கோடி ஓட் வந்து சவுத்தில் நடந்த Bigg Boss Tamil, Telugu, Kannada, Malayalam எதுலையுமே ஆணோ பெண்ணோ யாருக்குமே வந்து வரையில. அது ரெண்டாவது சாதனை. ஃபினாலேல பத்தொன்பது கோடி அறுபத்தஞ்சுக்கு மேற்பட்ட வீதம் ஒரு ஆளுக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா பெண் போட்டியாளர் வெர்சஸ் ஆண் அப்படின்னு வரைக்குள்ள கண்டிப்பா அது வந்து அது ஒரு ஒரு பயங்கரமான ஒரு போட்டி ஒன்று இருக்கும். ஹிந்தியில கூட நீங்க ஹிந்தி பிக் பாஸ் ஹிஸ்டரி எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனா இங்க தலைவி எப்படின்னா just like that single handling, சரிங்களா? ஸோ இப்படி பல சாதனைகளை இதை இதை எப்படி அழகா சொல்லணும்னா, தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களோட படத்தோட இப்போ கமல்ஹாசன் அவர்களோட படம், அப்புறம் வேற சில நடிகர்களோட படம், என்ன படம் வந்தாலும் ஒட்டுமொத்த மக்களோட பார்வையும் தலைவர் படம் மேலதான் இருக்கும். அது அந்த காலமும் சரி இந்த காலமும் சரி, he is always number one, சரிங்களா? அதே மாதிரி தான் தலைவி அவர்களும். ஸோ அப்படி அர்ச்சனா மேம் அவர்கள் பிக் பாஸ்ல, சரிங்களா, சவுத்தில் நடந்த பிக் பாஸ்ல வரலாறு காணாத சாதனையை வந்து பண்ணியிருக்காங்க. தமிழ் பிக் பாஸுக்கும் சரி, தமிழ் பெண்களுக்கும் சரி, தமிழர்களுக்கும் சரி மிகப்பெரிய ஒரு பெருமையை தேடி தந்திருக்காங்க. இது கொண்டாடணும், சரிங்களா? ஸோ இது எண்ணம் போல வாழ்க்கை அப்படின்னு சொல்லல, அது இதுதான். நம்ம எண்ணம் நல்லா இருந்துச்சுன்னா வாழ்க்கையை நம்மளை உச்சத்தில் வைக்கும், நல்லவர்களை போய் நம்மளை தூக்கி விடுவார்கள், ஆண்டவரோட பிளஸிங் இருக்கும் அப்படி என்பது அது தலைவி அவர்கள் பண்ணி கொண்டிருக்கின்ற சாதனைகள் மூலம் தெரிய வருகின்றது, சரிங்களா? ஸோ ஓகே மக்கள், இந்த வீடியோவில் இந்த ரெண்டு விடயத்தை சொல்லியிருக்கேன். நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.